கடந்த சில நாட்களுக்கு முன் இலங்கை முழுவதும் இயற்கை அனர்த்தத்தால் பல்வேறு பிரதேசங்கள் முற்றாக பாதிக்கப்பட்டது. அந்த வகையில் கிழக்கு மற்றும் மத்திய மாகாணங்களில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அத்தியாவசிய பொருட்கள் வழங்குவதற்காக இன்றைய தினம் வல்வை ஒன்றியத்தால் வல்வெட்டித்துறை நகரசபை முன்னாள் தவிசாளர் சுரேன் தலைமையில் வல்வெட்டித்துறை நகராட்சி மன்றத்திற்கு உட்பட்ட கிராமங்களில் உலர் உணவுகள் மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் சேகரிக்கப்பட்டது. இதன்போது வல்வெட்டித்துறை மக்கள் தம்மால் இயன்ற அளவு பொருட்கள், உணவுகள், பண உதவிகளை வழங்கி வருகின்றனர்.
பேரிடர் பாதிப்புக்குள்ளாகி மிக பெரும் அவல நிலையை எதிர்நோக்கியிருக்கும் மலையக கிழக்கு மக்களுக்கான நிவாரணப் பொருட்கள் சேகரிப்பு தற்பொழுது ஆரம்பமாகி உள்ளது. எனவே மக்களே, உங்கள் உதவி நிவாரணப் பொருட்களை வல்வெட்டித்துறை சந்தி பேருந்து தரிப்பிடத்தில் கொண்டு வந்து வழங்கலாம். மேலும் நிவாரணப் பொருட்கள் சேகரிப்புக்கென ஒழுங்கு செய்யப்பட்ட வாகனம் வரும் வேளையில் உங்கள் வீடுகளில் இருந்தும் வழங்கலாம். ஆம், அன்பார்ந்த மக்களே, இது உதவிக்கரம் நீட்டும் நேரம். இவ் மனித நேய பணியில் வல்வை மக்களாக அனைவரும் இணைவோம். நன்றி. வல்வை ஒன்றியம், வல்வெட்டித்துறை. அன்பார்ந்த மக்களே, நாட்டின் பேரிடர் பாதிப்புக்குள்ளாகி.